கொடுக்கப்படுது, ஆனா இல்லைன்னு இல்லை. ஆனா அது யாரை சென்றடையுது?
வடகிழக்கு தமிழர்களுக்கு வந்து இந்தியா துரோகம் செய்திருக்கிற kajendrakumar Ponnambalam அவர்கள் வந்து நீங்க வந்து உங்களுடைய ஊதியத்தை மக்களுக்கு கொடுக்கவில்லை, jvpக்குள்ளே ஒரு சில பிளவுகள் ஏற்பட்டிருக்கு, இந்த மக்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவு கொடுங்க, நான் இருக்கேன் வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக இலங்கை போன்ற நாடுகளை பயன்படுத்திக் கொள்வதை நிறுத்த வேண்டும்.
அவ்வளவு
அந்த சொல் வந்து மலைய மக்களுடைய அடிமனதை
இந்த உணர்வு ரீதியாக ஒரு எழுச்சி அடைய செய்தது.
எழுச்சி அடைய செய்திருந்தது. அதாவது இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் திரள ஒன்று திரள போறார்கள், போராட்டம் செய்ய அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள்.
ஆ ம் சர்ச்சைக்குரிய
இந்திய தூதரகம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தேவையில்லை, இலங்கைக்கு தேவையில்லை, எடுத்துங்க. அது வந்து வணக்கம் வினோயன், என்ன கதை, என்ன நடக்குது இன்றைக்கு?
அது. வணக்கம் மோகன்ராஜ். என்ன நடக்குது? வளமையாக தான் வளமை இந்த அனர்த்தம் நடந்துதானே.
யா யா
அனர்த்தத்தில் வந்து உள்ளூர் பிரச்சனை தொடங்கி வெளியூர் பிரச்சனை வரைக்கும் இலங்கையில் தான் நிற்குது. அந்த பிரச்சனைகளுக்கான
யா எங்கே பார்த்தா யாழ்ப்பாணத்துலையும் சரி மட்டக்களப்புலையும் சரி ஒரே சண்டையும் அடிபொடி எல்லாமே இருக்கு. இந்த நிவாரண பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக காணப்படுது. நேற்றைய தினம் ஆமா
நேற்றைய தினம் நிவாரண பிரச்சனை வந்து நாடாளாவிய இதில் அங்காங்கே பெரிய பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருந்தால் நேற்றைய தினம் வந்து மிகவும் பூதாகரமாக புன்னச்சோலை மட்டக்களப்பு புன்னச்சோலை பகுதியில் மிகவும் பூதாகரமானதாக அந்த பிரச்சனை வெடிச்சிருந்து பார்த்தீங்களா? அதை பற்றி
யா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய உறவுக்காரரை பதவியில் அமர்த்தி தனக்கு சார்பானவர்களுக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது என்ற ஒரு பெரிய பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கன்னு பார்த்தா மட்டக்களப்புல.
மட்டக்களப்பு மட்டக்களப்பு புன்னச்சோலை பகுதியில் பாரிய ஒரு கவனஈர்ப்பு போட்டா போராட்டம் ஒன்று மக்களால் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டமானது கந்தசாமி பிரபு, அதாவது வந்து ஆளும் அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினரான கந்தசாமி பிரபு என்பவர் வந்து தனது உறவினர்களை வந்து அண்மையில் இது ஒன்று பிரஜாசக்தி வறுமை ஒழிப்பு திட்டம் ஒன்று நடந்த திட்டத்தை
அதுல வந்து கந்தசாமி பிரபு வந்து தன்னுடைய உறவுக்காரர் ஒருவரை பதவியில் அமர்த்தியிருந்தார். அப்ப அவருடைய அடிப்படையில தான் இந்த இருபத்தாயிரம் ரூபாய், அதாவது வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட இருபத்தாயிரம் ரூபாய் யார் யார் பயனாளர்கள் இருக்கு தானே, அப்ப அவர் தனக்கு சார்ந்த பயனாளர்களை தான், பயனாளர்களே இல்லை தனக்கு சார்ந்தவர்களை தங்களுடைய சொந்தக்காரர்களை அதுக்கு பதிவு செஞ்சிருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம்
உண்மையாவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அந்த நிதி போய் சேரவில்லை என்று அவருக்கு எதிரான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
சரியா சென்றடையல.
யார் என்று பார்த்தால்
உண்மையா புன்னச்சோலை கிராம மக்கள் இதுல உண்மையா வந்து நிவாரணம் கொடுக்கப்படுகிறதா இல்லையா என்ற ஒரு கட்டத்தில் யோசிச்சோம்னா நிவாரணங்கள் கொடுக்கப்படுது, ஆனா இல்லைன்னு இல்லை.
மக்கள்.
ஆனா அது யாரை சென்றடையுது என்ற ஒரு கட்டம் முக்கியம் தானே.
யா இதே மாதிரி பிரச்சனை வந்து யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டிருந்தது. அந்த நேரத்துல யாரு kajendrakumar Ponnambalam அவர்கள் வந்து பாரிய ஒரு உரையாடலை மேற்கொண்டிருந்தார்.
ம்
எங்கன்னு பார்த்தா பாராளுமன்றத்தில். எப்படி நீங்க நிவாரணம் கொடுக்குற நல்ல விஷயம்தான், இருபதாயிரம் கொடுக்குற நல்ல விஷயம், அதை யாருக்கு கொடுக்குறீங்க, ஏன் பாதி பாதிக்கப்படாத மக்களுக்கு ஏன் கொடுக்குறீங்க, அப்படி கொடுத்ததால் கொடுப்பதால் என்ன லாபம் நட்டம் இருக்குன்ற ஒரு கேள்வி இருந்தது. பின் அதுக்கு பிறகு வந்து சரி செய்யப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் வந்து பயனாளர்களுடைய எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருந்தது. அப்படி நிறைய
அதாவது யார் யாருக்கு சரியா சென்றடைய வேண்டுமோ அவர்களோட லிஸ்ட் மட்டும் அனுப்பி அதுக்கான நிதி நிதி உதவி வந்து மட்டும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வரப்பட்டதாக தகவல்.
யா யா உண்மையிலேயே இந்த அரசு அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு பாரிய இடைவெளி காணப்படுகிறது. அதன் அடிப்படையில தான் இந்த நிவாரண பிரச்சனைகள் வந்து கொண்டு வரப்படுது.
ஆஹா
அதே நேரத்தில் வந்து ஜனாதிபதி அவர்கள் அண்மையில மன்னார் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சொல்லியிருக்கிறார், கிராம சேவையாளர்களே நீங்க வந்து உங்களுடைய ஊதியத்தை மக்களுக்கு கொடுக்கவில்லை. அப்ப நீங்க தாராளமா மக்கள் பாதிக்கப்பட்ட யாரா இருந்தாலும் உடனே பேரிடுங்க, அவர்களுக்கு அந்த நிவாரணத்தை கொடுங்க.
நிச்சயமா நிச்சயம்.
நான் என்ன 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 செய்தாச்சும் உங்களுக்கு நான் அந்த நிவாரண பணத்தை தாரேன் என்ற ரீதியில சொல்லியிருக்கிறேன்.
அதான் நிச்சயமா நாங்கள் மேலே ஒதுக்கப்பட்ட நிதி போதாத விடத்தை நான் மேலதிகமாக நிதி ஒதுக்கிறதுக்கு நாங்கள் தயங்க மாட்டோம். அதுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம்ன்ற மாதிரி ஜனாதிபதி கருத்து தெரிவித்திருந்தார்.
தயாராக இருக்கிறோம், நீங்க நிதியை கொடுங்க. அப்ப இதுல இருந்து நாங்க பார்க்கும்போது வந்து மத்திய அரசு, அதாவது ஜனாதிபதி வந்து ஒரு அறிவுபூர்வமாக செயற்படுறார். ஆனால் அவருக்கு கீழே வருகிற சில அரசு அதிகாரிகள் வந்து மக்களுடைய நிலைமையை விளங்கிக் கொள்ளாமல் செயற்படுகிறார்களா என்ற ஒரு கேள்விக்குறிதான் இங்கு உருவாகிறது.
ம் நிச்சயமாவே எல்லா அதிகார அரசு அதிகாரிகளையும் குறை குறையல இறங்கி எந்த வெள்ளம் அனர்த்தம் என்று பார்க்காம இறங்கி நின்று வேலை செய்கிற அதிகாரிகளையும் இதில் வந்து நம்ம குறை குறையலாக.
நிச்சயமாக நிச்சயமாக ஒரு அனர்த்தம் என்றால் முதலாவது யார் வருவார்கள் என்பது அரசு அதிகாரிகள். சில பேர் சேவையாக அது பல இடங்கள் செய்திருக்கிறார்கள், அதை நாங்கள் வரவேற்கக்கூடியவர்.
ம்
ஆனால் ஒரு சில அதிகாரிகள் வந்து மக்களுடைய நிலைமைகளை, உண்மை நிலைமையை அறியாமல், இதுக்கு வந்து ஒரு காரணமாக கூறலாம், அந்த மாவட்ட ரீதியில அதிகாரத்தில் இருப்பவர்கள், அரசு அதிகாரத்தில் இருப்பவர்கள் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
ஆ நிச்சயமா.
ஏன்னா அந்த மாவட்டம் சேர்ந்தவர்களுக்கு தான் அந்த மாவட்டத்துக்குரிய நிலைமையை விளங்கிக் கொள்ளக்கூடிய.
அப்
அப்ப மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருப்பவர்கள் வந்து வெளி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் என்ற அடிப்படையிலையும் இந்த போராட்டத்தில் கதைக்கப்பட்டிருந்தது.
ம்
அப்ப அவர்களுக்கு மக்களுடைய பிரச்சனைகள் பூரணமாக தெரியாது என்ற ஒரு விடயம் காணப்படுகிறது.
ம்
அப்ப இது இவ்வாறு பல பட்ட பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் இன்னொரு பக்கத்தில் நாங்கள் ஜனாதிபதி அவருடைய செயற்பாடை பார்க்கணும்.
இன்னொரு பக்கத்தில் இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும். நேற்று தினம் வந்து இப்படியான புன்னச்சொல்ல பிரச்சனை நடந்த நேரம் இதை வந்து சாணக்கியன் சாடி இருக்கிறார். இப்படி சொந்த தனது உறவினர்களை இப்படி, அதாவது வந்து உங்களுக்கு உறவினர்களை இவ்வாறான பணிகளில் அமர்த்துவதுதானா சிஸ்டம் சேஞ்ச்.
சிஸ்டம் சேஞ்ச் என்று தன்னுடைய முக ஒளி பக்கத்தில் வந்து அவர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறார்.
சிஸ்டம் சே சிஸ்டம் சேஞ்சுன்னு வந்து நீங்கள் உங்களோட சொந்தக்காராக்களை இந்த பதவிகளை அமர்த்தினீங்கன்னா இதுதான் சிஸ்டம் சேஞ்ச், இதான நாங்கள் எதிர்பார்த்த சிஸ்டம் சேஞ்ச் என்ன மாதிரி கருத்தை தெரிவிச்சிருக்கார்.
இந்த இடங்களில் வந்து நாங்கள் ஒரு இன்னொரு விஷயத்தை ஒரு அறிவுபூர்வமாக பார்க்க வேண்டிய விடயம் என்றால், அனுரா என்ற ஒரு தனிநபர் தன்னுடைய கீழ் இருக்கிற அரசாங்கத்தை ஒரு தனிநபராக இழுத்து செல்கிறார், சரியான பாதையில் இழுத்து செல்கிறார்.
ம் ஆ நிச்சயமா நிச்சயமா. ம்
ஆனால் கீழே இருப்பவர்கள் ஒரு சில இடங்களில் இல்லை, பல இடங்களில் சில சில இல்லை பல பிழைகளை விட்டு செல்கிறார்கள்.
பல
அப்ப அது வந்து நிவர்த்தி செய்யும் பட்சத்தில் மக்களுக்கான நீதியான நிலையான நன்மைகள் சென்றடையக்கூடியதாக இருக்கும்.
ம்
அப்ப அந்த சிஸ்டம் சேஞ்சில் வந்து சில ஏன் இப்போ அண்மையில முன்னாள் சபாநாயகர் தொடர்பான ஒரு விடயம் இருக்கு, அதிலே வந்து அவருக்கு எதிரான ஒரு கட்சி ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட போகிறது என்ற ஒரு அரிய செய்தியும் பரவி வருகிறது. அப்ப ஜேபிக்குள்ளே ஒரு சில பிளவுகள் ஏற்பட்டிருக்கு இந்த அநீதிகள் நடைபெறும் பட்சத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அப்படியான விடயங்கள் காணப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டும். இந்த மலையக மக்களை ஜனாதிபதி அவர்கள் எப்படி கவனித்துக் கொள்கிறார் என்ற ஒரு விடயம்.
ஆஹா
இப்ப அனர்த்தம் ஏற்பட்டது தானே, பாரிய ஒரு அனர்த்தம் ஏற்பட்ட உடனே மக்கள் எல்லாம் திகைச்சு போனார்கள். அப்ப அந்த ஜனாதிபதி கூறியிருந்தார், மக்களுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளவுதையும் கொடுங்க, நான் இருக்கேன்.
அவ்வளோ
அந்த சொல் வந்து மலையக மக்களுடைய அடிமனத்தில் பதிக்கப்பட்டிருக்கு.
நிச்சயமாக அன்றைய தினம் வந்து குறிப்பிட்ட ஒரு அனர்த்தம் நிகழ்ந்து ஓரிரு நாட்களில் ஜனாதிபதி ஒரு பாரிய ஒரு உரையை நிகழ்த்தியிருந்தார் மக்களுக்காக வேண்டி. இந்த உரையில வந்து அந்த உரை தான் மக்களை நிமிர்ந்து பார்க்க செய்தது. ஓரளவாவது இந்த உணர்வு ரீதியாக ஒரு எழுச்சி அடைய செய்தது.
எழுச்சி அடைய செய்திருந்தது ஒரு விடயம் என்று இது கடந்த கால ஆட்சியாளர்கள் இருந்திருந்தால் இதை எப்படி அணுகியிருப்பார்கள் என்றதை தாண்டி இப்ப இருக்க ஜனாதிபதியினுடைய அந்த சொல் வந்து மக்களை அந்த துயரத்திலிருந்து மீட்டெழுக்கிற உடனடியாக செயற்படக்கூடிய ஒரு விடயம் தான் அது.
ஒரு ஒரு உணர்வு பூர்வமான ஒரு செய்தியாக தான் அது அமைஞ்சிருந்து.
உணர்வுபூர்வமாக பின்னி பிணைந்திருக்கு என்று நாங்கள் கவனிக்கணும்.
ம்
அப்ப ஜனாதிபதியுடைய அந்த சொல் காணும் என்ற ரீதியில தான் இப்ப காணப்படுகிறது.
ஓ இப்போ நிவாரணங்கள் சென்றடையுதோ இல்லை ஒதுக்கப்பட்ட நிதிகள் வந்து சென்றடையுதோ என்றதையும் தாண்டி அவர் சொல் வந்து நிச்சயமாக ஒரு உணர்வு உணர்வு எழுச்சியே தூண்டிருக்கும்னு நான் சொல்லலாம்.
அடையிற தூண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஒரு மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. மீட்டிங் மீட்டிங்னு சொன்னதுக்கு பெரிய பிரச்சனை, ஆங்கில சொல் பயன்படுது அவ்வாறு இல்லை. ஒரு சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கு அந்த அனர்த்த முகாமைத்துவ குழுக்கள் இடையில. அப்ப அங்க அறையப்பட்ட விடயம் என்னன்னு பார்த்தால் அபாயக வலயம், அபாயக வலயமாக ம மலையகத்துல வந்து பதினையாயிரம் வீடுகள் வந்து இனம் காணப்பட்டிருக்கு.
ம் அபாய பலயம். ம் ம்
அப்ப இனம் காணப்பட்ட நேரத்துல வந்து எண்ணாயிரம் வீடுகள் வந்து அடுத்த வருட இறுதிக்குள் கட்டி முடிக்கப்படும் என்று வந்து ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
சரிம்மா, இந்த விஷயத்துல வந்து எண்ணாயிரம் வீடு காட்டி கொடுக்க போ மிகவும் சிறந்த விஷயம், பாராட்டப்படக்கூடிய விஷயம். ஆனா வந்து இந்த எண்ணாயிரம் வீடுகள் யார் யாருக்கு சென்றடையும்? காணி இல்லாத மக்கள் என்ன செய்வாங்க?
ஆஹ் முக்கியமான ஒரு கேள்வி. ஏனென்றால் எஸ்டேட்ல வாழ்ற பெரும்பாலான மக்களுக்கு காணி உறுதி இல்லை. அப்ப இந்த காணி உறுதி இல்லாமல் மக்களுக்கு அரச வீட்டு திட்டம் கொடுக்க முடியுமா என்றது. அப்ப ஜனாதிபதி அவர்கள், அரசாங்கம் அவர்கள் ஆஹ் நிறைய விடயங்கள் இந்த வாக்குறுதியை வழங்குகிறார்கள்.
முதல் முக்கியம்.
வீடு கட்டி கட்டி கொடுக்கப்படும், வீடு கட்டுவதற்கு ஐம்பது லட்சம், காணி வாங்குவதற்கு ஐம்பது லட்சம், இழந்தவர்கள் ஐம்பது லட்சம்.
ம்
அப்ப இது யாருக்கு சென்றடைய போகுதுன்னா காணி உறுதி இருப்பவர்களுக்கு தானே.
கா சரி ஒரு
அப்ப காணி உறுதி இல்லாதவர்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்னா,
சரி காணி தான் கொடுக்க போறீங்கன்னா எங்க கொடுக்க போறீங்க, எப்போ கொடுக்க போறீங்க, எப்படியா நிலங்களை நீங்க தேர்வு செய்ய போறீங்க என்ற அதையும் கொஞ்சம் சொல்ல தானே வேணும் என்ன?
அப்ப காணி இருக்குன்னா இப்ப ஒரு மண் மண் சரிவில் வந்து பாதிக்கப்பட்ட காணி இருந்தால் அதுக்கு மாற்றீடாக காணி கொடுக்கலாம். அதுக்கு என்ன கேட்பீங்க? ஏற்கனவே காணி இருந்ததுக்கான உறுதியை தாங்கன்னு கேட்பீங்க. அப்ப அங்க இருக்க மக்களுக்கு தானே காணி உறுதியே இல்லையே. அப்ப இவ்வாறான நடைமுறை சிக்கலும் காணப்படுகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் வந்து அந்த உதய கம்மன்பில என்பவர் வந்து ஒரு முக்கியமான கருத்தை வெளியிட்டிருந்தார்.
ம்
ஜனாதிபதி, அதாவது இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் திரள ஒன்று திரள போறார்கள், போராட்டம் செய்ய போகிறார்கள்.
ஆ
எப்போதுன்னு பார்த்தா வருங்காலத்தில்.
வருங்காலத்தில்
இரண்டால் இப்ப இப்ப வெள்ள இது இந்த வெள்ளப்பெருக்கால வந்து நிறைய பாதைகள், வீதிகள், ஆஹ் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு தானே. அப்ப இப்ப இந்த அரசாங்கத்துல செயற்பாடு கொஞ்சம் மந்தமா இருக்கு.
நிச்சயமா. ஓ
அப்ப வருங்காலத்துல வந்து இந்த பாதைகள் இதெல்லாம் உடைஞ்சதால போக்குவரத்து பிரச்சனை வேற, பல பிரச்சனை வேற, மற்றது வந்து விவசாயத்துக்கான நீர் இல்லாம பிரச்சனை, நிறைய பிரச்சனை உருவாகும் போது அப்ப இப்ப இருக்க அரசாங்கத்துக்கு எதிராக வந்து மக்கள் திரளுவார்கள் என்ற ஒரு கற்பனையில் மிதக்கிறாரா என்று தெரியல.
எப்பப்ப
அவர் எப்படி
எப்பப்ப உதயகமம்ல வாய் திறந்தாலும் அது வந்து ஒரு பூதாரமான செய்தியாக தான் இருக்குமா?
சர்ச்சைக்குரிய ஒரு செய்தியை வழங்கி செல்வது வந்து ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார். அப்ப அந்த விடயத்தையும் நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும்.
ம்
அடுத்ததாக வந்து நீங்கள் கூறின விடயம் முக்கியமாக நீங்க அதை பற்றி கதைத்து தான் ஆக வேண்டும் என்று கூறியிருந்தீங்க. என்னென்னு பார்த்தா அந்த பூகோள அரசியல்.
பூகோள அரசியல் நிச்சயமாக இந்த அனர்த்தங்கள் ஏற்பட்டதுலேருந்து இந்த பூகோள அரசியல், இந்த அதாவது வந்து வடக்கும் நிராகரிக்கப்படுகிறதா என்ற வகையான பல பல பிரச்சனைகள் திரும்ப தோண்டப்பட்டிருக்கு.
யா
இதுக்கு முதல் இல்லாமல் இந்த பிரச்சனை திரும்ப தோண்டப்பட்டிருக்கு. என்னென்னா வந்து பலாலி சர்வதேச விமான நிலையம் வந்து அதில் வந்து அமெரிக்கா தனது போர் விமானத்தை இறக்கியிருந்தது.
பிரம்மாண்டமான விமானத்தை தரையிறக்கியிருக்கிறார்கள். அப்ப ஆரம்ப கட்டத்தில் வந்து இந்த விமா பலாலி விமானத்தை வந்து அபிவிருத்தி செய்வதில் பாரிய சிக்கல் இருப்பது என்று தெரிவித்த விடயம் என்னென்றால், பெரிய பெரிய விமானங்களை அங்கே தரையிறக்க முடியாது, காலநிலை சிக்கல் அப்படி இப்படி எல்லாம் இருக்கீங்க.
ம் விமானங்களை ஓடுபாதையில் தரையிறக்க முடியாது,
அப்ப இந்த வெள்ளப்பெருக்குக்காக உதவி செய்வதற்காக வந்த அமெரிக்க படையினருடைய விமானம் வந்து தரையிறக்கப்பட்டிருக்கு. அது பிரம்மாண்டமான ஒரு விமானம் தான் தரையிறக்கப்பட்டிருக்கு. அப்ப இதன் அடிப்படையில் பார்க்கும்போது பலாலி விமானத்தில் பிரம்மாண்டமான விமானங்கள் தரையிறக்கப்படலாம் என்ற விடயம் வந்து உண்மை வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
படலாம். இந்த உண்மையே இந்த அதாவது வடக்கு வாழ் மக்களுக்கு தெரிவிக்கப்பட்டதாவது தற்போதுள்ள விமான நிலையம் வந்து அபிவிருத்தி செய்ய மீண்டும் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும் என்ற கருத்தையும் தாண்டி தற்போதுள்ள நிலையில் அதாவது சிறிய ரக விமானங்கள், அதாவது வந்து இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அப்படியான அப்படி இப்போ
ம். கொஞ்சம் பெரும்பாலும் வந்து இந்தியருடைய இந்தியாவுடைய விமானங்கள் தான் அங்கே தரையிறக்கப்படுகிறது.
சென்னை மற்றும் திருச்சி போன்ற இடங்களுக்காக தான் தரையிறக்கப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது வந்து சிறிய ரக விமானம். யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் வந்து ஐரோப்பிய நாடுகளில் நிறைய பேர் புலம்பெயர் உறவுகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இதுல நாங்கள் யா யா இதுல வந்து நாங்கள் முக்கியமா இன்னொரு விடயத்தை பார்க்க வேண்டும்.
ம்
வந்து jvp என்பது வந்து கடந்த காலங்களில் வந்து இந்திய அரசுக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள், இந்திய ஆக்கிரமிப்புக்கு எதிராக என்று.
ம்
பிற்பட்ட காலங்களில் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றின பிறகு, அரசாங்கமாக மாறின பிறகு வந்து இந்திய அரசாங்கத்துடன் ஒன்று இணைந்து செயற்படுவது போல் ஒரு பிம்பம் தோன்றியிருந்தது.
ஒரு பிம்ப தோன்றுகின்றது. ஆனால் இதை முறியடிக்கும் இது இப்படி இருந்தாலும் இல்லை இருக்கோ இல்லையோன்ற இந்த தாண்டி அமெரிக்கா வந்து வடக்கில் கால் ஊன்றினத்தில், அதாவது வந்து வடக்கில் கால் ஊன்றி விட்டதா என்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
ஆனால் சந்தேகம் எழுதுறாங்க. அப்ப அப்ப அவர்களுடைய அணுகுமுறை எப்படி இருக்கு என்றுதான் நாங்கள் இங்க கவனிக்கக்கூடிய முறையாக காணப்படுகிறது.
என்ன நேரம் ஏன் அமெரிக்கா வந்து ச
அப்ப மீண்டும் இந்தியாவுடைய ஆக்கிரமிப்பை இவர்கள் தவிர்த்து கொள்ள விரும்புகிறார்களா? ஏன்னால் அண்மையில வந்து நேற்றைய முந்தினாத்து முந்தினாத்து வந்து பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றது.
ம் முந்தினம் நேற்றைய முன்தினமா
யாருக்கு எதிராக பார்த்தா இந்திய மீனவர்களுக்கு எதிராக. அத்துமீறி வந்து இந்திய எல்லை இலங்கை எல்லைக்குள்ள வந்து மீன்களை பிடிக்கிறார்கள், தங்களுடைய வேலைகள் அதுகளை சேதப்படுத்துவதாக வந்து இலங்கை மீனவர்கள் பாரிய போராட்டம் மேற்கொண்டிருந்தார்கள். அது உண்மையிலே நியாயமான ஒரு போராட்டம்.
நேற்றைய ம்
ஆனால் அதில் ஒரு சில தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இங்கு உற்று நோக்க வேண்டும்.
நிச்சயமா என்னடா வந்து நாங்கள் பார் எந்த எந்த ஒரு விடயமா இருந்தாலும் இந்தியாவை தங்கி இருக்கிறதால தான் இந்தியா இது வந்து இந்தியா ஓ
நம்ம நாட்டில் வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறது என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாக இருக்கிறது. என்னென்னு பார்த்தா இந்திய தூதரகம் வந்து யாழ்ப்பாணத்துக்கு தேவையில்லை, இலங்கைக்கு தேவையில்லை, எடுத்துங்க.
ம் சர்ச்சைக்குரிய கருத்து.
அது வந்து
இதை எடு எடுத்துட்டு சர்வதேச வேறு வேறு ஐரோப்பிய தூதரகங்களை அதை நிறுவுங்க அந்த மாதிரியான அந்த கருத்து மக்கள் கருத்துக்களை தெரிவித்துருக்காங்க.
உண்மையிலேயே நியா போராட்டம் நியாயமானது. ஆனால் அதில் வைக்கப்படுகிற முன்வைக்கப்படுகிற கருத்துக்களை கருத்துக்களை நீங்கள் காண வேண்டும்.
கருத்துக்கள் சரியா பிள்ளையாண்டா நீங்க உணர்ந்து நீங்க
எந்த ஒரு தூதரகமும் யாழ்ப்பாணத்திலேயோ அல்ல வடக்கு பகுதியில் இருப்பது வந்து வரவேற்கக்கூடிய விடயம் என்ற அந்த நாட்டினுடைய. ஆனால் மறுபுறத்துல வந்து வடக்கு வடகிழக்கு தமிழர்களுக்கு வந்து இந்தியா துரோகம் செய்திருக்கிற ஒரு கருத்து வந்து சமூக இந்த சமூகத்துல வந்து பரவி வருகிறது.
நிச்சயமாகவே
அது வேற ஒரு கதை. அப்ப எப்பவுமே அந்த வல்லரசு நாடுகள் வந்து தங்களுடைய சுய லாபத்திற்காக இலங்கை போன்ற நாடுகளை பயன்படுத்திக் கொள்வதை நிறுத்த வேண்டும். அவ்வாறு நிறுத்தினாலேயே இலங்கையில் போன்ற சிறு சிறு நாடுகளை நல்லிணக்கம் என்றது வந்து மேலோ மேல் ஒழுங்கப்படும்.
அதை வந்து மேலும் இந்த பலாலி விமான நிலையம் பற்றி பார்க்கணும். இந்த சர்வதேசம், அதாவது வந்து ஐரோப்பிய ஐரோப்பியாவுக்கான விமானங்கள் எப்பப்பெல்லாம் எப்போ பறக்க தொடங்குதோ அப்போ வந்து வடக்கின் பொருளாதாரமே வந்து மேம்பட்டுரும்.
மேல்படும்
ஏனெண்டா நிச்சயமா இப்போ எங்கே சர்வதேசத்தில் இருக்கிற மக்கள் வந்து நேரடியாக வடக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து தரையிறங்கும் போது அதிகப்படியான ஏற்றுமதி பொருளாதாரம் வந்து இறக்குமதி பொருளாதாரம் ம் நேர சிரமங்களை தவிர்த்துக் கொள்ளலாம்.
இலங்கை மற்ற நேர நேர சிரமங்களை தவிர்த்துக் கொள்ளலாம். ஏன்னா வடபுறத்தில் இருக்கிற பெரும்பாலான வெளிநாட்டவர்கள் யாருன்னு வந்து அந்த வடகிழக்கில் இருப்பவர்கள் தான்.
ஓ நிச்சயமா
அவர்களெல்லாம் கட்டுநாயக்காளர் அங்கே இங்கே ரவல் பண்ணி வர்றதுக்கு ஒரு நாள் பிடிக்குது
நிச்சயமா ஐரோப்பா மட்டுமில்லை, மத்திய கிழக்கு நாடுகள்லையும் பணிபுரிறவங்கள வந்து வடகிழக்கை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்களே என்ன
பணிபுரிகிறவர்கள். அவர் வடக்கின் அபிவிருத்தி பலாலியில் தங்கியிருக்கு என்ற ஒரு விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தொடர்ச்சியாக இவ்வாறான செய்திகளை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் இதை அணுக வேண்டும்.
யாழ்ராஜ் யூடியூப் சேனல்.
நன்றி, வணக்கம்.